ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 15 நாட்களை பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் விருச்சிகராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழும் பொழுதும் அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஸோ அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதனுடைய அடிப்படையில் என்ன பலன்கள் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் என்ன விஷயத்தெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன வழிபாடுகள் செய்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கலாம், இப்படி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட இந்த பதிவு இருக்க போகுது. அதனால் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறாரு. ஸோ அந்த 15 நாளுமே சனி வக்ரமாக தான் இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூலை மாதத்தில் இருந்து ஜூலை 27ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரத்தில் வந்து இயங்க போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் கும்ப வீட்டில் ராகுவும் குருவினுடைய பார்வையோடு வந்து இருக்க போகுது. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீட்டில் தாங்க அமர்ந்திருக்கிறாரு. 24க்கு அப்புறம் தான் இவர் குருவோடு வந்து இணைய போகிறாரு. ஸோ அடுத்த 15 நாட்கள் அப்படின்ற கணக்கு வரும் பொழுது உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய மாற்றம் இருக்கும். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா குருவோடு இணைந்து மிதுனத்தை நோக்கி பரிவர்த்தனை வந்து செய்ய போகிறாரு. அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஜூலை 28க்கு அப்புறமா செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து தப்பித்து கன்னியின் வீடான புதனுக்கு வந்து போக போகிறாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது மாதிரியான கிரக சூழ்நிலைகளானது நிறைய மாற்றங்களை நிச்சயமாக உண்டு பண்ண போகுதுங்க. அந்த வரிசையில் விருச்சிகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா 3 முக்கியமான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப மிகுந்த கவனத்தை வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ள இது மாதிரியான மாற்றங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு நடந்துடுங்க. இது வரைக்குமே 7ஆம் வீட்டு அதிபதியினுடைய நேரடி பார்வை உங்களுக்கு வந்து இருந்துட்டு இருந்தது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம், பொறுப்பு, புரிதல் இதெல்லாம் அதிகமாகவே வந்து இருந்திருக்குங்க. சமுதாயத்தில் கூட உங்களுக்கு மதிப்பு, மரியாதை இப்படி எல்லாமே வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் ஜூலை 24ல இருந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ 8ஆம் வீட்டில் அமர்ந்து 2ஆம் வீட்டை வந்து பார்க்க போகிறாரு. இதனால விருச்சிகராசினியர்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்னதாக அவமானங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் போகிறது, ஏமாற்றம் கிடைக்கிறது, தடைகளை பார்க்கறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த 15 நாட்கள் அப்படிங்கிறப்போ விருச்சிகராசினியர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாகவே இருக்கணுங்க. குறிப்பாக வண்டி வாகனங்களை நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதீத கவனமாக இருங்க. வாழ்க்கை துணை இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல அக்கறை வந்து செலுத்துங்க. நிறைய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம்தான். ஆனாலுமே கூட ஒரு சில நேரங்களில் நமக்கு எதிர்பாராத ஆபத்துக்களும் வந்து இருக்குது. அப்போ தான் வந்து கவனமாக இருக்கணும். மூச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த டைமில் வந்து பெருமளவு பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஸோ தொடர்ந்து அதுக்கான முயற்சிகளை வந்து நல்லபடியாக எடுத்துக்கோங்க. மூச்சு பயிற்சி செய்யுங்க அடிக்கடி. மூச்சு தொடர்பான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், எப்படி உங்களை நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து நிறைய விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்குரிய மருத்துவ சிகிச்சைகளை கண்டிப்பாக டாக்டரோட உதவியோடு நீங்கள் அதை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் மூச்சு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் உங்களுடைய பாடிக்கு செட் ஆகாத விஷயங்கள் எதுவும் இருக்குன்னா அதெல்லாம் தயவு செஞ்சு செஞ்சிக்காதீங்க. அந்த மாதிரியான இடங்களுக்கு கூட நீங்கள் போகாமல் வந்து தவிர்க்கலாம். ஏன்னா மூச்சு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது மிகப்பெரிய ஆபத்துக்களை உண்டு பண்ணிடும். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. உங்களுடைய பாடியிலையுமே கூட ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாகாத மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். இன்கேஸ் ரொம்ப இருட்டாக இருக்கக்கூடிய இடங்களோ அல்லது ரொம்ப புகையாக இருக்கக்கூடிய இடங்களுக்கோ நீங்கள்லாம் போகாதீங்க. அது உங்களுக்கு தொந்தரவு பண்ணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த டைமில் உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னா இரண்டாம் இடத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் அமர்ந்து பார்வை வந்து செய்ய போகிறார் இல்லையா? ஸோ 10ல் வேற கேது பகவான் இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாருன்னா ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இதனால் மன அழுத்தம், தேக்க நிலை இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் தான். ஆனால் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்காமல் போகுங்க. நிறைய தேக்க நிலைகள்லாம் உருவாகும். ஸோ இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆனால் அது அன்றைக்கி நடக்காமல் போயிருக்கும். அது வந்து அப்படியே பெண்டிங்காக இருக்கும். அடுத்து நடக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகளை வந்து உண்டு பண்ணிடும். தொழிலில் பணம்லாம் எங்கேயும் வந்து சிக்கிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பெலாம் நிறைய இருக்குது. ஸோ அளவுக்கு அதிகமான ஒரு பண விஷயத்துலலாம் நீங்கள் ஈடுபடவே கூடாது. உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும்தான் செய்யணும். தேவையில்லாமல் எதுலேயும் வந்து நீங்கள் செலவு பண்ணாதீங்க. ரெண்டாம் வீட்டுக்கு குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டு அதிபதியினுடைய பார்வையோடு இருக்கிறதுனால வாழ்க்கை துணைக்கு பார்த்தீங்கன்னா பணவரவெல்லாம் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மட்டும் சுணக்க நிலை அப்படின்றது உருவாகும். விருச்சிக ராசியை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு இன்கம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பெலாம் இருக்குது. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அது வந்து கிடைக்காது. ஸோ புரிஞ்சுக்கோங்க. மேலும் முக்கியமாக 3 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனிக்கப்படக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி 8ல் அமர்ந்து ரெண்டாவது வீட்டை வந்து பார்க்குறாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளேயே வம்பு வழக்குகள்லாம் வரும். வீட்டுக்குள்ளேயே சண்டை வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்கள் வந்து ஒருமித்த மாதிரி இருக்காது. கருத்து வேறுபாடு வரும். இதனால் பிரச்சனை உருவாகும். வாழ்க்கை துணையோட உடல்நிலையெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். வேலையில் உங்களுடைய ஆளுமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தும், பாதிப்புகளை ஏற்படுத்தும், தர்ம சங்கடங்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்துடும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல செய்தி, டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் இதெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கிடைக்கும். அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனாலுமே அது சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகளும் உங்களுக்கு கூடவே இருக்கும். அவமானங்கள், அது சார்ந்த பிரச்சனைகள், தகவல் தொடர்புள்ள பிரச்சனை, இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசினிகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்குங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் அப்படிங்கும் பொழுது ரொம்பவே கவனமாக இருங்க. சொந்தமாக தொழில் செய்து வந்துட்டுருக்கேன் அப்படின்றவங்க கூட பிரச்சனைகளை பார்ப்பீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரத்தான் செய்யும். அதில் வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கெடுபடியாக தாங்க இருக்கும். அந்த மாதிரி வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்குறீங்கன்னா பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். எங்கே வந்து பணம் வந்தது, எப்படி போனது அப்படின்னே தெரியாது. ஸோ இந்த டைமில் நீங்கள் குருமார்களை வந்து வழிபாடு செய்யுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். தந்தை இருக்காங்கன்னா தந்தையினுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு இந்த அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் ஒரு முறை போயிட்டு வரத்துக்கு பாருங்கள். போய் ஒரே ஒரு மாவிளக்கு மட்டுமாவது போட்டுவாங்க. குலதெய்வ கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாத்தையுமே விலக்கி கொடுத்துடும். ஸோ அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கணும். பயணம், தொழில் இப்படி எல்லாமே சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் முக்கியமாக யாரையும் நம்பி யாருக்காகவும் எந்த வகையிலுமே ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. ஸோ நீங்கள் யாரையாவது நம்பி நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதமாக தான் நடக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் எப்படி இருக்கணும்னா பொறுமையாக இருக்கணும். அவசரப்பட்டு நீங்கள் அதிகாரத்தை எல்லாம் காட்டணும் அப்படின்னு இந்த இடத்துல நினைக்கக்கூடாதுங்க. புத்தி சாதுரியத்தோடு நீங்கள் நடந்துக்கணும். அதுவும் கல்வி பயிலக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் 24ஆம் தேதிக்கு அப்புறமா தான் சிறப்பாக இருக்கும். அதாவது அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அம்சமாகவே இருக்கும். நல்லாவே படிப்பீங்க, கவலைப்படாதீங்க. 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே நான் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேராக இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இனம் புரியாத கவலை ஏற்படும், வருத்தம் இருக்கும், மனசில் ஏதாவது ஒரு ஏக்கமானது இருந்துட்டு இருக்கும். நமக்கு மட்டும் இது இன்னும் நடக்கலையே அப்படின்ற மாதிரி நிறைய ஏக்கங்கள் இருக்கும். மன ரீதியான குழப்பங்களை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் இந்த டைமில் நீங்கள் சந்தித்து தான் ஆகணும். அதோடு வண்டி வாகனங்கள் எல்லாம் போகிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வாகன விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் காணப்படுது. ஸோ 40லேருந்து 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களாம் செய்யாத தப்புக்காக நீங்கள் இப்போ தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் அந்த இடத்துக்கு போயிருக்கவே மாட்டீங்க, அதுனா என்னன்னே தெரியாது உங்களுக்கு. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த தப்புக்கு உங்கள் மேலே வந்து பழி வந்து விழுந்துடும். ஸோ தேவையில்லாத அசிங்கம், அவமானம் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் பொறுமையை வந்து கடைப்பிடிங்க. உங்களை அறியாமல் நடக்கக்கூடிய தவறுக்கு நீங்கள் காரணமாயிட்டீங்க அப்படின்னு ஒரு சிலர் வந்து பழியை உங்கள் மேலே போடுறாங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல நீங்கள் கோவப்படாதீங்க. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்றது பொறுமையை கடைப்பிடிக்கணும் அப்படின்றது தான் முக்கியமாக சொல்லப்படுது. ஸோ நிதி சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், வண்டி வாகனங்களாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், இப்படி 3 முக்கியமான விஷயங்களில் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு விருச்சிகராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தை வந்து செலுத்துங்க. ஸோ அப்படி இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரியான காலகட்டங்களில் உங்களுக்கு இன்னும் நல்லது நடக்கிறதுக்கு என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல் தெய்வங்களை எதுவாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இல்லைன்னா வராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அற்புதமான மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பஞ்சமி திதியில் நீங்கள் வீட்லேயே வழிபாடுகள் செய்யலாம். வராகி அம்மனை நினைத்து நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது அப்படியே வந்து நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வராகியின் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வராகி தாயே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய வழிபாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு அளவு இல்லாத மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறத தாராளமாக வந்து செய்யுங்க. அந்த அளவுக்கு இறைவனுடைய துணையோடு செய்யணும். இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும். கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்றவங்களாம் மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பதிவுகளெல்லாம் பிடிக்கும். இன்கேஸ் பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.